நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உடலும் உள்ளமும் போச்சு. நீதியரசர் முன்பாக கண்ணீர் விட்டு கதறிய சவுக்கு சங்கர். அது மட்டும் இல்ல, நீதியரசர் கிட்ட சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு முக்கியமான கோரிக்கை வச்சிருக்கிறாருங்க. அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டதா இல்லையா, அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சவுக்கு சங்கர் மீது இன்னொரு வழக்கும் பாய்ந்திருக்கிறது. அந்த வழக்கு என்ன என்பதை பற்றி பார்க்கலாமே. இரண்டாவதாக, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய தனி செயலாளரை டெல்லி காவல்துறையானது தட்டி தூக்கி இருக்கிறது. அதுலயும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டுக்கே போய் தட்டி தூக்கி இருக்கிறாங்க. டெல்லியில இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது நேத்தே நம்ம பேசணும். இன்னைக்கு மாலைக்குள்ளாக அமலாக்கத்துறையானது ஆம் ஆத்மி பார்ட்டி மீதும் அரவிந்த் கெஜ்ரிவால் மீதும் மீண்டும் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண போறாங்க. அதுல அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயரும் அந்த கட்சியுடைய பெயரும் இடம்பெற போகுது. அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அந்த கட்சிக்கும் ஆப்பு வரப்போகுதுன்னு சொன்னோம். இன்னைக்கு அந்த குற்றப்பத்திரிகையில அமலாக்கத்துறையானது என்ன சொல்லியிருக்கிறது, உண்மையாகவே வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அவங்க கட்சிக்கும் ஆபத்தா, எல்லாவற்றையும் சேர்த்தே பார்த்துடலாம். இப்பதான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. 200 கிலோமீட்டருக்கு மேலாக பயணப்பட்டு விட்டு வந்து உங்களுக்காக அவசர அவசரமாக இந்த வீடியோவை நான் பதிகின்றேன். முதல்ல சவுக்கு சங்கர் விஷயத்தை பார்த்துடலாமா? சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கோவை மத்திய சிறையில் இருந்து திருச்சி மகிழா நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அதோட திருச்சி காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கரை எங்க கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க வேண்டும். ஏன்னா அவருடைய வீட்டை நாங்க முழுமையா சோதனையிட்டு ஏகப்பட்ட ஆவணங்களை வந்து நாங்கள் கைப்பற்றி இருக்கின்றோம். அந்த ஆவணங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக சரிபார்க்க வேண்டும். அதனால சவுக்கு சங்கர் அவர்களை வந்து எங்க கஸ்டடியில கொடுக்கணும் 7 நாளுன்னு சொன்னாங்க. மகிழா நீதிமன்றத்துடைய நீதியரசர் ஜெயபிரதா அவர்கள் வந்து சவுக்கு சங்கர் அவர்களை ஒரு நாள் காவல்ல காவல்துறையினருக்கு அனுப்பி வச்சாங்க. அப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்னாரு, ஐயா என்ன காவல்துறையினர் தாக்குறாங்க, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாகவோ உள்ள ரீதியாகவோ அவரை எந்த விதத்திலும் சரி காயப்படுத்தக்கூடாது. அதோட சவுக்கு சங்கர் அவர்களை வந்து நீங்க காவல்துறை கஸ்டடியில் எடுப்பதற்கு முன்பாக மருத்துவ பரிசோதனை செய்யணும். அதோட நீங்க விசாரித்து விட்டு வந்த பிறகும் நீங்க மருத்துவ பரிசோதனை செய்யணும். 24 மணி நேரம் தான் டைம். இந்த 24 மணி நேர டைம்ல வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் 3 முறை அவங்க வழக்கறிஞரை சந்திக்கலாம். அதனால நல்ல உணவு வாங்கி கொடுத்து கண்ணியமாக விசாரிக்க வேண்டும். மூன்றாம் தர விசாரணை சத்தியமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க சவுக்கு சங்கர் அவர்கள் பயந்ததுனால. ஒரு நாள் கஸ்டடி முடிந்த பிறகு சவுக்கு சங்கர் அவர்களை மீண்டும் திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் கொண்டு வந்து ஆஜர்படுத்தினாங்க. அப்ப சவுக்கு சங்கர் கிட்ட வந்து நீதியரசர் வந்து கேட்டாங்க, எப்படி விசாரணை நடத்தியது, காவல்துறையினர் துன்புறுத்தினார்களா என்று கேட்கின்ற பொழுது காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலும் என்னை துன்புறுத்தல, கண்ணியமாக நடந்து கொண்டார்கள். உணவும் சரியான வேலைக்கு வாங்கி வந்து கொடுத்தாங்க, சரியான இடத்துல தங்க வச்சாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நீதியரசர்கிட்ட சொன்னாரு.
அதோட வேற ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு, எப்போதுமே சரி போலீஸ் காவலில் போயிட்டு வந்த பிறகு குற்றவாளி இடத்துல வந்து வெறுமனே சம்பிரதாயத்துக்காக வேற எதனா சொல்ல போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் சவுக்கு சங்கர் இடத்துலையும் சரி நீதியரசர் சம்பிரதாயத்துக்காக எதனா சொல்ல போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனடியாக சவுக்கு சங்கர் அவர்கள் இத்தனை நாளும் மனசுல என்ன வச்சிருந்தாரோ அதை படபடன்னு கொட்டுறார். முதல்ல கோவை மத்திய சிறை வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் சொல்றார். எதுக்காக கோவை மத்திய சிறை வேணாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னங்க நீங்க ஒட்டுமொத்த பேரும் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளால் பழக்கம் ஏற்பட்டு ஒட்டுமொத்த பேரும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பி போயிருக்கிறான். அவனிடத்துல எங்களை கொண்டு போய் போட்டிருக்காங்க. அதனால எனக்கு டார்ச்சராக இருக்குது. ரெண்டாவது, மனநிலை பாதிப்பு அடைந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த சிறையிலும் என்னை கொண்டு போய் உள்ள தள்ளுறாங்க. அவனுடன் இருந்து உடலும் போச்சு உள்ளமும் போச்சு, மன உளைச்சல் அதிகமாகி போய்விட்டது. அதனால இந்த மாதிரி ஒரு பக்கம் கஞ்சா அப்படின்னு சுகர் போதைப் பொருள் பயன்படுத்துறவங்க கிட்ட போயிட்டு நான் என்னால் இருக்க முடியாது. இன்னொன்று, மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அந்த சிறையில் போடுறாங்க, அங்கேயும் போய் என்னால் இருக்க முடியாது. அதனால தயவு செய்து என்னை மாத்துங்க. எங்கே மாற்ற சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஒன்று சென்னை புயல் சிறைக்கு மாற்றுங்க, இல்லை திருச்சி சிறையிலே கூட இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அந்த அளவுக்கு உடல் ரீதியாக அல்ல மன ரீதியாக அங்கே ஒரு அச்சுறுத்தலை சவுக்கு சங்கர் அவர்கள் அனுபவிச்சிருக்கின்றார். அதனால தான் நீதியரசர் கிட்ட வந்து ஐயோ நாங்கள் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம காலைல கூட வீடியோ பேசியிருந்தேன்னு நான் நினைக்கிறேன். அப்போ நீதியரசர்கிட்டே சொல்லிட்டாராம், நான் காவல்துறை அதிகாரியும் சரி பெண் காவலர்களையும் சரி தவறாக பேசிட்டேன் என்பதை உணர்ந்திருக்கிறேன், இனி நான் பேச மாட்டேன், இந்த அளவுக்கு தப்புலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்டிருக்கின்றாராம். இன்னைக்கு தான் அவருக்கு அறிவே வந்திருக்குது. அதில் சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்காக கூப்பிட்டு வராங்க. அவர் வண்டியில் இருக்கின்ற புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அவர் குனிந்த தலையை நிமித்தவே இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்களை கைது பண்ணுறதுக்கு முன்பெல்லாம் வந்து நெஞ்சை நிமித்திக்கிட்டு எப்படிலாம் பேசுவார். ஆனால் இன்னைக்கு பெண் காவலர்கள் புடைசூழ அவரை அழைச்சி கொண்டு வருகின்ற போது குனிந்த தலையை அவரால் தூக்கவே முடியல. இரண்டாவது, அவர் முகத்தில் எந்த இடத்துலையும் சரி மலர்ச்சி இல்லை, சோக கலையே இருந்தது. ரெண்டாவது, கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கருவளையம் அடைந்து போய்விட்டு உடலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பலவீனமாக இருந்தார். அதனால் அவங்க வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் உடல் அளவிலும் சரி உள்ள அளவிலும் சரி ரொம்பவே பலவீனம் அடைஞ்சிட்டாரு, மரண வேதனையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிறையை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய கோரிக்கை வச்சாங்க. ஆனால் நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறையை மாற்றுவது என் அதிகாரத்துக்கு உட்பட்டது கிடையாது, நீங்கள் வேண்டுமானால் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடலாம், ஆனால் நீங்கள் கோவை மத்திய சிறையில் என்னவெல்லாம் பிரச்சனையை சந்திக்கிறீங்களோ அந்த ஒட்டுமொத்த பிரச்சனையும் எழுதி தொகுத்து ஒரு மனுவாக தாக்கல் பண்ணுங்க.
நான் வேண்டுமானால் நான் கோவை மத்திய சிறையில் இருக்கக்கூடிய சிறை கண்காணிப்பாளருக்கு ஒரு பரிந்துரையை செய்கிறேன். ஒருவேளை என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் நீங்கள் கோவை சிறையில் அனுபவிக்கின்ற சித்திரவதையெல்லாம் இருக்காது, நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சவுக்கு சங்கருக்கு நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி திருவெறும்பூர் காவல் நிலையத்தினுடைய துணை ஆய்வாளராக இருக்கக்கூடிய ஜோதிலட்சுமி அவர்கள் வந்து சவுக்கு சங்கர் மீது மீண்டும் புகார் அளித்திருக்கிறாங்க. ஏற்கனவே 8 வழக்கு இருக்கிறது, இப்போது மீண்டும் ஒரு புதிய புகார். அதன் அடிப்படையில் 6 பிரிவின் கீழாக வழக்கு. என்ன புகார் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை கோவை மத்திய சிறையிலிருந்து திருச்சி மகிழா நீதிமன்றத்துக்கு பெண் காவல்துறையினர் அழைச்சிட்டு வராங்க. அப்படி அழைச்சிட்டு வருகின்ற போது திருவெறும்பூர் உதவி ஆய்வாளரை வந்து அவதூறாக பேசிட்டாராம். இரண்டாவது, உங்கள் உயர் அதிகாரி இருக்கிறார்ல, நான் வெளியே போன பிறகு சும்மா வச்சு செய்ய போகிறோம் பார், கிழி கிழின்னு மீடியாவில் கிழிக்க போகிறோம் பார், என்னையா மிரட்டுறீங்க, உங்கள் வேலைக்கே வேட்டு வைக்கிறோம் பார் அப்படின்னு சொல்லிவிட்டு பெண் காவலர்கள் சவுக்கு சங்கரை அழைச்சிக்கிட்டு வருகின்ற போது அவதூறாக பேசினாராம். அதோட என்னென்ன பேசினார் என்ற விஷயத்தெல்லாம் ஒட்டுமொத்தமாக தொகுத்து திருவெறும்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பதனால சவுக்கு சங்கர் மீது 6 பிரிவுகளின் கீழாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ சவுக்கு சங்கரை தமிழக அரசாங்கம் விடாது போல இருக்குது, பெண் காவலர்களும் விட மாட்டாங்க போல இருக்குது. நீதிமன்றத்தில் உடலும் போச்சு உள்ளமும் போச்சு, அதோட மன ரீதியாக மன உளைச்சலும் அதிகமாக போச்சு. ஏப்பா சிறையாக மாத்திங்க என்று கதறினா கூட காவல்துறை கருணை காட்ட மாட்டாங்க போல இருக்கிறதுங்க. சவுக்கு சங்கர் கதை முடிந்தது முடிந்தது தான். அதனெல்லாம் தாண்டி இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய தனிச் செயலாளரை தட்டி தூக்கி இருக்கிறாங்க சுவாதி மாலிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையிலேருந்து வந்திருக்கிறாருப்பா, அவரை போய் பார்க்கணும் என்பதற்காக சுவாதி மாலிவால் அவர்கள் போகிறாங்க. ஏன்னா இவங்க முக்கிய தலைவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கட்சியில். அப்படி இருக்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்திருக்கிறாருன்னு வச்சுங்களேன், இவங்க போய் பார்க்கக்கூடாதா? ஆனால் இவங்க போய் அரவிந்த் கெஜ்ரிவால் பார்ப்பதற்காக கட்சி ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சேரில் உட்காடுறாங்க. ஆனால் இந்த பிபோ குமாராக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டியாக இருந்தாலும் சரி, இவங்களை உள்ள அனுமதிக்க மாட்டுறாங்க. இதெல்லாம் எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஐடி விங்ஸ் கிட்ட சொல்லி, சுவாதி மாலிவால் அவர்கள் என்னுடைய ஆஃபீஸில் எப்படி நடந்துக்கிட்டாங்க என்னை பார்க்க வருகின்ற போது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 52 நொடிகள் ஓடக்கூடிய ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அந்த அம்மா உக்காந்துக்கிட்டு அங்கே இருக்கின்ற செக்யூரிட்டி கிட்டையும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தனிச் செயலாளர் பிபோ குமார் அவர்கள்கிட்டையும் நான் யாரை பார்க்க வந்தனோ அவங்கள வந்து பார்ப்பதற்காக அனுமதிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கூச்சலிட இவங்களும் அதிகமாக கூச்சலிடுறாங்க. கட்சி தலைவரை வந்து நான் பார்க்கறதுக்கு விட மாட்டீங்களா, காவல்துறையிலே வந்து நான் போய் சொல்லுவேன் அப்படி இப்படிலாம் மிரட்டுறாங்க இந்த சுவாதி மாலிவால் அவர்கள். ஆனால் அவங்க விடுற மாதிரி இல்லை. ஏன்னா சுவாதி மாலிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியில் பெரிய ஆளாக வேகம் வளர்ந்து வராங்க. இது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கே பிடிக்கல.
அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க தனிச் செயலாளரை கூப்பிட்டு, யோ அந்த பொண்ணை ஏன் 24 மணி நேரம் நோண்டிக்கிட்டே இருக்கிற, விட்டு தொலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனிச் செயலாளரை கண்டிச்சிருப்பார். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி மாலிவால் அவர்கள் கட்சியில் வளர்வது பிடிக்கல. பாஜகவை எதிர்ப்பார்கள் என்பதற்காக தான் எம்பி பதவியும் கொடுத்தாங்க, மாநில மனித உரிமை ஆணைய தலைவராகவும் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க வளர்ச்சி அபரிமிதமாக இருந்ததுனால கட்சிக்குள்ள சீனியர்களும் பொறாமைப்பட்டாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலும் பொறாமைப்பட்டார். சரி இவங்களை அடக்கி வைக்கலாம் அப்படின்றதுக்காக பார்த்தாங்க. திடீர்னு நான் அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வந்தது எல்லாருக்கும் அதிர்ச்சிக்குரிய விஷயமா இருந்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பார்ப்பதற்காக அனுமதிக்கல. அங்கே சண்டை நடந்தது. அதுலேயும் காவல்துறை இடத்துல போய் சுவாதி மாலிவால் அவர்கள் புகார் அளிக்கின்ற போது என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, அடித்தாங்க, உதைச்சாங்க, எனக்கு மாதவிடாய் தருணம், இந்த தருணத்தில் அடி வயிற்றுல எட்டி உதைக்கிறீங்களே, நியாயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்களாம். அப்போ கூட அங்கே இருக்கக்கூடிய பிபவ் குமார் அவர்கள் ஆத்திரம் அடங்காமல் அடிச்சுக்கிட்டே இருந்தாராம். விட்டா போதும் என்பதற்காக வெளியே ஓடி வந்துட்டாங்களாம் இந்த அம்மா. அதனால் டெல்லி காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுவாதி மாலிவால் அவர்களை நேராக அழைச்சிக்கிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டுக்கே போயிட்டாங்க. எங்கே நீங்கள் அடி வாங்கினீங்களோ அந்த இடத்துல போயிட்டு எப்படி அடித்தாங்க என்ற விஷயத்தை செய்முறையாக செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இரண்டாவது, அந்த இடத்துல தாக்குதல் நடந்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தடயவியல் சோதனையாளர்களையும் அங்கே அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்த பேரையும் கூட்டிகிட்டு போய் சுவாதி மாலிவால் அவர்கள் தெரிவிப்பது உண்மையா பொய்யா என்பதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட இருக்கக்கூடிய வீடியோ ஃபுட்டேஜெல்லாம் வாங்கிக்கிட்டு நேரடியாக ஸ்டேஷன் வந்தவங்க உடனடியாக ஸ்பெஷல் டீமை அழைச்சிக்கிட்டு போய் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டில் இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தனிச் செயலாளரை தட்டி தூக்கியிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தனிச் செயலாளர் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல. நாங்கள் காவல்துறைக்கு முழுமையாக ஒத்துழைக்கிறோம், ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தனிச் செயலாளர் பிபவ் குமார் அவர்கள் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி காவல்துறைக்கு பிபவ் குமார் அவர்களுடைய வழக்கறிஞர் அவர்கள் மின்னஞ்சல் பண்ணியிருக்கின்றார். தூக்கின்னு போனவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியலையாம். ஆனால் டெல்லி காவல்துறையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, ஏம்பா அவரை கைது பண்ணி நாங்கள் டெல்லி காவல் நிலையத்தில் தான் வச்சுருக்கிறோம், உரிய விசாரணையெல்லாம் நடத்திட்டு நாங்கள் நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஆஜர்படுத்துவோம், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கிடையில் அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆட்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பிஜேபி நாடகம்பா. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜாமீனில் வந்துட்டார். அவர் பெயரை டேமேஜ் பண்ண வேண்டும் என்பதற்காக இந்த நாடகத்தை அரங்கேற்றுவதற்காக இந்த சுவாதி மாலிவால் அவர்களை அனுப்பி வச்சாங்க. சொன்ன மாதிரி அந்த அம்மா நாடகத்தை அரங்கேற்றி விட்டது. அந்த அம்மாவை நாங்கள் என்ன அடிச்சா இருக்கிறோம், நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு இணையதளத்தில் 2 வீடியோவை அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஐடி விங்ஸ் ஆனது வெளியிட்டிருக்கிறது. ஆனால் அந்த 2 வீடியோவிலையும் சரி சுவாதி மாலிவால் அவர்கள் தாக்கப்படுகின்ற காட்சி கிடையாது. ஆனால் பிபவ் குமார் அவர்களும் சரி, சுவாதி மாலிவால் அவர்களும் சரி, வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய அந்த காட்சிகள் தான் நமக்கு கிடைக்கிறது.
ஆனால் அடிக்கிற காட்சிகளையும் காட்டியிருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு பிபவ் குமார் அவர்கள் அடிக்கிறாங்கன்ற விஷயமா தெரியும். இப்படி வாக்குவாதம் நடக்கிறது. திடீர்னு பார்த்தா சுவாதி மாலிவால் அவர்கள் வெளியே வராங்க. அதுதான் நம்மளுக்கு தெரிகின்ற விஷயமா இருக்கிறதுங்க. இதையெல்லாம் தாண்டி நேற்று அரவிந்த் கெஜ்ரிவால் மீதும் அவங்க கட்சி மீதும் அமலாக்கத்துறையானது நீதிமன்றத்தை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போகுது என்று சொன்னோம். அந்த குற்றப்பத்திரிகையில் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு கட்சி தலைவர் மீது 8 முறைக்கு மேலாக குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆயிருக்குன்னா அது அரவிந்த் கெஜ்ரிவால் மீது தான். வேற எந்த ஒரு ஆள் மீதும் இந்த அளவுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆகலை. ரெண்டாவது, இந்தியாவிலேயே முதன்முறையாக வந்து ஒரு கட்சி மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆயிருக்குன்னா அது ஆம் ஆத்மி பார்ட்டி மீது தான். அவாலா பணம் கைமாறும் இல்லையா, அந்த விஷயத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜோரா ஈடுபட்டிருக்கின்றார். நாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த அவாலா பண மோசடியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆதாரங்களை கைப்பற்றிருக்கிறோம். அதனையும் தாண்டி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த செயல் செஞ்சிருக்கின்றார் என்று சொல்லுகின்ற அளவுக்கு சாட்சிகளையும் நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஆதாரம் வேணுமா, சாட்சி வேணுமா? அதனால அவாலா மோசடியிலும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிவிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் மீதும் அடுத்தடுத்த வழக்குகளையும் புகார்களையும் குற்றப்பத்திரிகைகளும் தாக்கலாகிட்டே போகுது. அதனால தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே இருக்க மாட்டார். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்க எல்லாம் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கோ இல்லை இந்தியா கூட்டணிக்கோ ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுங்களேன், 1ஆம் தேதிக்கு பிறகு நாங்கள் சிறைக்கு போக வேண்டியது கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறார். இதுக்கு நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, நீதிமன்றமானது வெற்றி தோல்வியை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன்ல விடுது, இல்லை சிறையில போட்டு உள்ள அடைக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்திய அரசியல் சட்டத்தை அவமதிச்சிருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நீதிமன்றத்தையும் அவமதித்திருக்கின்றார். நீதியரசர்கள் என்ன நம்பிக்கை வச்சாங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே கட்சி தலைவராக இருக்கிறீங்க, நீங்க தான் போய் பிரச்சாரம் பண்ணணும், வேட்பாளரை தீர்மானிக்கணும், போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் கொடுத்திருக்கின்ற போது நாம ஜெயிச்சோம்னா ஜெயிலுக்கே போக வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த அளவுக்கு நீதிமன்றத்தை இவங்க ஆட்சிக்கு வந்தால் தவறாக பயன்படுத்துவாங்க என்ற விஷயம் தெரியுது. ரெண்டாவது, நம்ம நீதிமன்றங்களுடைய கண்ணியத்தை எந்த அளவுக்கு குலைக்கிறாங்க பாருங்க அப்படின்னு வந்து அமித்ஷா அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஸோ தொடர்ந்து அமலாக்கத்துறையானது அதிகப்படியான குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருப்பதனால நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆயுசு ஒட்டுமொத்தமாக நீதிமன்ற படிகளிலோ அல்லது சிறைச்சாலையிலோ கழிவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாமே. நன்றி நண்பர்களே.